கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி அப்படின்னாவே வெள்ள மனம் கொண்டவங்க, யாருடைய மனசும் புண்படுத்த மாட்டாங்க. இப்படி தாங்க நீங்க நல்லது எது கெட்டது என்னன்னு அழகா அக்யூரேட்டா பிரிச்சு பார்க்க தெரிஞ்ச புத்தி கூர்மை உடையவங்க தான். ஆனா சந்தேகப்பட மாட்டீங்க, புரியுதுங்களா? எல்லாருமே ஈஸியா நம்பிடுவீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு உபதேசம் பண்றதா இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்ல வகையில அப்படியே செதுக்கி வைக்கிறதா இருக்கட்டும், செஞ்சிருவீங்க. அதுல பாதி அளவு உங்களுக்கு செஞ்சா இல்ல இல்ல 100க்கு 10% உங்களுக்காக நீங்க செஞ்சிருந்தா கூட இன்னைக்கு கன்னி ராசிக்காரர்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களாகவும் பெரிய பெரிய இடத்துல உட்கார்ந்துருப்பீங்க, பெரிய பெரிய அதிகாரியா இருந்திருப்பீங்க. ஆனா ஏன் செய்யலைங்கிறதா இப்ப கேள்வி. ஏன்னா நாங்களும் நல்ல இடத்துக்கு போயிட்டாக்க, பெரிய பெரிய அதிகாரியா ஆகிட்டாக்க, மத்தவங்களுக்கு யாருங்க உதவி செய்யறது, மத்தவங்களுடைய வாழ்க்கையில யார் சரி பண்றது அப்படிங்கிற மாதிரிதான் கன்னி ராசி இன்ன வரைக்கும் உங்க வாழ்க்கையை கோட்டை விட்டுட்டு உட்கார்ந்துருக்கீங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்க மட்டும் புத்திசாலி இல்லைங்க, உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையுமே அதி புத்திசாலியா இருந்திருப்பாங்க. இப்ப என்ன நடக்குது இங்கன்னா, ஒண்ணு ஏற்றம் இருக்கணும், ஒண்ணு இறக்கம் இருக்கணும், அப்பதான் வாழ்க்கை கரெக்டா இருக்கும். ரெண்டு பேருமே ஏற்றமாவும் இருக்கீங்க, மதிநுட்பமாவும் இருக்கீங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அறிவு புத்தி கூர்மை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சண்டை போடுது. இல்லைன்னு மறுக்க முடியுமா கன்னி ராசிக்காரங்களே? சோ உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்ட தெரிஞ்சாலும் பெருசா யார் மேலேயும் சந்தேகப்பட மாட்டீங்க, எல்லாரும் ஈஸியா நம்பிடுவீங்க. எல்லாமே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறதுனால இப்போ வரைக்கும் தோத்து போய் உட்கார்ந்துருக்கோம், ரைட்டு தான். ஆனா இது இப்படியே இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அப்ப என்ன பண்ணணும்? அப்ப எல்லாரும் மேலேயும் சந்தேகப்படணுமா? அப்படியும் கிடையாது. அப்ப என்னதாம்மா பண்ண சொல்ற? நல்லவங்க கெட்டவங்க தெரியுது இல்ல? நல்லவங்க கிட்ட பழக்க வழக்கம் இருக்கட்டும், கெட்டவங்கன்னு தெரிஞ்சா ஒதுங்கி நில்லுங்க. அவங்கள திருத்துறேன்னு போறீங்க, அது உங்களுக்கே வினையா வந்து முடியுது. ஒருத்தர் கடனை உடனே வாங்கி வச்சிருக்கான், ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பஞ்சாயத்துன்னு கூப்பிடுறான், உங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு அதுக்காண்டி போறீங்க, மாட்டிட்டு முழிக்கிறீங்க இல்லையா? சோ இதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கிட்டா போதுங்க, கன்னிராசி ஜெயிச்சிடலாம். நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறான் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் வேணும்னா கன்னிராசி கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வரணும். உங்ககிட்ட வந்து நிறைய இடங்கள்ல கடவுள் சொல்லி சொல்லி பார்த்தாரு போல, நீங்க கேட்கல, அதனால அவரே நேரடியாக களத்துல இறங்கிட்டார். எப்படின்னு யோசிக்கிறீங்களா? தம்பி, உனக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன்லாம் இல்ல, இனி உனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும், இனிமேல் நீ என்னதான் பண்றேன்னு பாக்குற அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. தெளிவா சொல்றேன். தலைப்பு பார்த்திருப்பீங்க, 50 ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம் கன்னி ராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க. ஆல்ரெடி அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன புதுசா வேற?
இவன்லாம் உருப்பிட போறானா, இவன்லாம் உருப்பிட போறாளா, இதெல்லாம் என்னைக்குமே அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன செஞ்சாலும் ஆ ஆ அப்படிங்கிற மாதிரிதான் போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த சொந்த பந்தங்கள்லாம் ஒரு மாதிரி நம்மளை ஒதுக்கி வச்சு பேசி பேசி, நம்ம குடும்பத்தாரை ஒதுக்கி வச்சு பேசி பேசி, நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எல்லாம் பண்ணியதுக்கு அப்புறம் நம்ம இனி எந்த ஒரு சொந்த பந்தம் வேணாடா, எவனுக்கும் மரியாதை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒதுங்கிட்டோம். சோ இந்த நேரத்துல என்ன பொருளை பேச போறாங்கன்னா, பாருப்பா எப்படி இவங்க இவ்வளவு நல்லா இருக்காங்க, முன்ன கூட பார்த்தோமே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரூபாய் இல்லாம இருந்தாங்க, இன்னைக்கு வீடு கட்டிட்டாங்க, நிலம் வாங்கிட்டாங்க, நல்ல வேலை கிடைச்சிச்சாமே, நல்ல பொண்ணு அமைஞ்சிருச்சாமே, நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சாமே, வெளிநாட்டுல வேலை கிடைச்சிச்சாமே, இப்படி நிறைய பொருளை பேச போறாங்க நல்ல வகையில. வைத்தறிச்சல்னு சொல்லலாமே. அதெல்லாம் எப்படி நடக்க போகுதுங்கிறத தெளிவா சொல்றேன். ஏன்னா கன்னி ராசிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் நல்ல விதத்துல பார்த்ததுனால இது நாள் வரைக்கும் கஷ்ட காலம் தான் ஓடிட்டு இருந்துச்சு. நான் முன்னாடி சொன்ன இல்லையா, கடவுள் வந்து உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் முன்னாடி கொடுத்திருந்தாரு, நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு ஆப்ஷன்ல அந்த நல்லதையும் வந்து மத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு உட்கார்ந்துருந்தீங்க. அதனால எல்லாமே வந்துட்டு கொல்லாப்ஸ் பண்ணி வச்சிருந்தீங்க. ஸோ அதனால கடவுள் என்ன பண்ணிட்டாரு, அப்பா தம்பி உன்னெல்லாம் விடு, ரெண்டு ஆப்ஷனையும் தூக்கி விடு, எல்லாமே நல்லதே, ஓகேவா, நீ கொஞ்சம் பயன்படுத்திக்கோ, இல்ல சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் பயன்படுத்து, நல்லா இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி கதவை தட்டி கஜகேசரி யோகத்தை இறக்கியிருக்காரு. கஜகேசரி யோகம்னா என்னம்மா, எனக்கு ஒன்னும் புரியலையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதாவது இந்த யோகம்ங்கிறது ஒருத்தனுடைய வாழ்க்கையில வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கும். இது எதனால ஃபர்ஸ்ட் உருவாகுதுன்னா, நவகிரகங்களையே ரொம்ப நல்லவரு, நல்லது மட்டுமே செய்ய தெரிஞ்ச வியாழ பகவானும் அழகுக்கு பெயர் போன சந்திர பகவானும் இணைவதன் காரணமா இந்த யோகம் உருவாகுது. இது வந்து 2025ல இப்ப உருவாகி இருக்கிறதுங்கிறது நம்முடைய கன்னி ராசிக்கு யோகம் தாங்க. அதிர்ஷ்டமான பலன்களை மட்டுமே அதிகமா அனுபவிக்க போறீங்க. ஒரு மனுஷனுக்கு ஜாக்பாட் அடிச்சா குப்பமேட்ல இருக்கிறவங்க கூட திடீர்னு கோபுர உயரத்துக்கு ஏறி அமருவாங்க இல்லையா, அதுதாங்க. அதாவது கஜம் அப்படின்னா யானை, கேசரி அப்படிங்கிறது சிங்கத்தை குறிக்கூடிய சொல். அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்திரத்துல சிங்கம் மாதிரி தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருக்கிறதாங்க இந்த யோகத்துடைய பலன். இது நமக்கு எப்படி பொருந்தும்னா, உங்களை சுத்தி எவ்வளவு பேர் எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கட்டும், பிசினஸ் மேனா இருக்கட்டும், எப்பேற்பட்ட அதிகாரத்துல இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்க ராஜாவா இருக்கக்கூடிய நேரம் தான் அந்த கஜகேசரி யோகம் கன்னி ராசிகளுக்கு கிடைச்சிருக்கு. இதனால கன்னியுடைய வாழ்க்கையில இனி அதிர்ஷ்ட காத்துதான். பெரிய அளவிலான துன்பங்கள் இருக்கு, என் வாழ்க்கையில மாறுமா அப்படின்னு நினைச்சவங்க உங்களுக்கு கூட, அட என்னப்பா நீ இதுக்கெல்லாம் போய் வாழ்க்கை முடிச்சு நினைக்கிறியா, இனிமே தான் உன் வாழ்க்கை ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு ஒரு ஆரம்பத்தை தொடக்கி வச்சிருக்கு.
இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஜாக்பேட் அடிச்ச மாதிரிதாங்க. திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் மழை பொழிய போகுது. ஆனா எங்க, எப்படி, யாரால, எதனால அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாது. ஆனா தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. இந்த பொன்னான வாய்ப்புங்கிறது உங்களை உயர்வான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போகுது. கொஞ்ச நஞ்சம் இல்லைங்க, பல உயர் பதவிகள் உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்பு உருவாகுது. தொழில முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது. இந்த கிடைக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்க இனி கன்னிராசிகளை அடிக்கிறதெல்லாம் சிக்ஸர் தான், அடிச்சு தூக்குங்கிற மாதிரி. இந்த ஃபோர் எடுக்கிறது, இந்த சும்மா ஓடிக்கிட்டு இருக்கிறது, இந்த வேலைக்கெல்லாம் இடமே கிடையாது. எல்லாமே சிக்ஸர் தான். யாவன் கைக்கும் பால் சிக்காது. புரியுதுங்களா? ஆனா கன்னி வந்து ஒரு விஷயத்த மட்டும் செய்யவே கூடாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு வரக்கூடிய நல்லதெல்லாம் மத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்க தட்டி கழிச்சிடவே கூடாது. திரும்ப திரும்ப சொல்றேன், அதிர்ஷ்டம் எப்ப வேணா வரும், யார் மூலமாக வேணா வரும். கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும். புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனாக்க கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கக்கூடிய நேரங்க தெய்வம் உங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களை தேடி வரப்போகுது. இது நாள் வரைக்கும் கஷ்டம் நல்லதான், எதுவுமே மாறல, வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நீண்ட கால ஏக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு தனியே போகுது. ஒரு மனுஷன் ரொம்ப தாகத்துல இருக்கான், அவனுக்கு ஒரு பாட்டில் தண்ணி கிடைச்சா எப்படி இருக்கும்? வறுக்கு வறுக்குன்னு குடிப்பாங்க இல்லையா? அப்பாடா இப்பதாங்க உசுரே வருதுன்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்படி ஒரு நிலை உங்களுக்கு மட்டும் இல்லைங்க. நீங்க நல்லா இருந்தா இன்னும் பல பேருடைய குடும்பம் நல்லா இருக்கும். கன்னிராசிக்காரங்க. அதனாலவே நான் சொல்றேன், உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை மத்தவங்களுக்கு கொடுக்கறத விட அதை நீங்க பயன்படுத்தி பாருங்க, இன்னும் பல பேருக்கு உதவிகரமா இருக்கும். புரியுதுங்களா? இந்த பொண்ணு ஏதோ நமக்கு சுயநலத்தை கத்துக் கொடுக்குதுன்னு நினைச்சிடாதீங்க. கொஞ்சம் சுயநலமா இருக்கிறது ஒண்ணும் தப்பு கிடையாது. நல்லவங்க சுயநலமா இருக்கலாம். ஏன்னா நல்லவங்க நல்லா இருந்தா பல குடும்பங்கள் நல்லா இருக்கும். புரியுதுங்களா? சோ இனிமேல் நீங்க என்ன நினைச்சாலும் சரிங்க, நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணா மாறதுனால இனி உங்களுடைய வாழ்க்கையில குதூகலம் குடிகொள்ள போகுது. உங்க வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்கள் உருவாக போகுது. அனைத்து முயற்சிகளுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையா இருக்க போகுது. உங்களுடைய தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி வெற்றி பெற போறீங்க. நீண்ட கால துன்பம், நீண்ட கால பிரச்சனை, முடிவே வராத தொல்லைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையும் வந்து துணையா இருக்க போறாங்க. அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்தாருக்கும் சாதகமா இருக்க போகுது. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி மகிழ்ச்சி அதிகமா கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஆரோக்கியமும் வந்து ரொம்ப சிறப்பா இருக்க போகுதுங்க. மேலும் சொன்னா பல்வேறு துறைகள்ல நீங்க விரும்பிய இடத்தை அடைய போறீங்க. அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு வெற்றிகரமா முடிய போகுது. பல வழிகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமா இருக்குதுங்க. ஒரு மனுஷனுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ, கன்னிராசிகளுக்கு குடும்பத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை, பதவியில பிரச்சனை, அக்கம் பக்கத்துல பிரச்சனை, நண்பர்கள பிரச்சனை, உறவுக்காரங்கள பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை மட்டுமே பார்த்த கன்னி இனி பிரச்சனையே இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையே வாழ போறீங்க. தொழில் துறைகள்ல மேல அதிகாரிங்க உங்களுடைய உழைப்புக்கு முழு ஆதரவு கொடுப்பாங்க. மேலும் சொன்னாக்க செல்வத்தையும் அதிக லாபத்தையும் குவிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க. காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேரத்தை வந்து இனிமையா செலவிட போறீங்க. உங்களுடைய உறவுகள் எல்லாமே வலுவா இருக்க போகுது. பல்வேறு பணிகளை வந்து வெற்றிகரமா முடிச்சுக்க போறீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே திடீர் நிதி ஆதாயங்களையும் தொழில வெற்றியும் வாழ்க்கையில வெற்றியுமே கிடைக்க செய்யுது. இன்னும் ஒரு படி மேல சொன்னா பழைய முதலீடுல இருந்து கூட அதிக வருமானத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். பல்வேறு துறைகள்ல நீங்க வெற்றி பெறுவதனால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வணிகத்திலேயே பெரும் லாபத்தை கொடுக்குது. மேலும் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. சொல்லப்போனா நிதிநிலை சீரா இருக்கிறனால உங்களுடைய சேமிப்பு அதிகமாக போகுது. அது உங்களுடைய குடும்பத்துக்கான உயர்வை ஏற்படுத்த போகுது. பல்வேறு சாதனைகளை செஞ்சு கன்னி ராசினா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி உங்களை யாருன்றத இந்த உலகத்துக்கு நிரூபிக்க போறீங்க. குறிப்பா சொல்றேங்க, பதவி, பணம், தொழில் எல்லாமே வெற்றி தான். நீங்க ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து கையில புடிச்சாலும் சரி, அது பொண்ணாக மாறக்கூடிய நேரம். சும்மா இல்லைங்க. இந்த இரண்டு பேருடைய இணைவுங்கிறது, இந்த யோகம் அப்படிங்கிறது சாதாரணமா நீங்க எடை போட்டுற முடியாது. யானை மீது உட்கார்ந்து வரக்கூடிய சிங்கம் எந்த அளவுக்கு அப்படி பார்க்க கெத்தா இருக்கும், அப்படி ஒரு வாழ்க்கை நிலை, ராஜயோகம். வாழ்க்கையில செல்வம், புகழ், பதவி, மகிழ்ச்சின்னு எல்லாமே அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல உங்களை வந்து இந்த கஜகேசரி யோகம் உட்கார வைக்க போகுது. புரியுதுங்களா? மனசுல நிம்மதி குறைவே இருக்காது. புதுசா வீடு கட்டுறது, சொத்து பத்துக்கள் வாங்குறது, எல்லா விதங்களிலுமே வெற்றி. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மூத்தவர்களுடைய ஆதரவும் அவங்களுடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கு இன்னும் செல்வத்தை வந்து அதிகமா குவிக்கிறதுக்கான நிலையை ஏற்படுத்துது. நிதிநிலை மேம்பாட்டுல இருக்கு. காதல் வாழ்க்கையும் இனிமையா இருக்க போகுது. உங்களுடைய உற்றார் உறவுக்காரனுடைய உறவுகள் எல்லாமே வலுவா காணப்படுது. ஆரோக்கியம் நல்லா இருக்குது, மனசும் நல்லா இருக்குது. என்னங்க குறை? திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம் தான், கன்னி ராசிக்காரங்க வந்து இந்த நேரத்தை கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பல நாள் கனவு எப்பேற்பட்ட இலக்கா இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஆசைகளா இருக்கட்டும், இப்ப வந்துட்டு கரெக்டா அடிச்சிட முடியும், நிறைவேற்றிக்க முடியும். இந்த பொற்காலத்தை மட்டும் தவற விட்டுடாதீங்க. அடிக்கடி பெரியவங்க நிறைய பேர் சொல்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அதிர்ஷ்டம் ஒரு முறை தான் கதவை தட்டும், அதை கரெக்டா பயன்படுத்துங்க. அதை தான் நான் திரும்பவும் சொல்றேன், கன்னி ராசிக்காரங்க அதிர்ஷ்டம் வந்து கதை தட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதை கரெக்டா பயன்படுத்துறது மட்டும்தான் உங்க வேலை. இன்னும் சொல்லணும், அந்த யோகம்ங்கிறதே ஒட்டு மொத்தமா கன்னி ராசிகளுடைய எதிரிகளை எல்லாமே பந்தாடக்கூடிய நேரம். அவங்களோட சூழ்ச்சிகளை எல்லாத்தையுமே அழகா முறியடிச்சிருவீங்க. உங்களுக்கு திடகாத்திரமான உடல்நிலை கிடைக்கும். இந்த நேரம் உங்களை வந்து துணிச்சலா செயல்பட வைக்குது. கடன் பிரச்சனையா இருக்கட்டும், நோய் நொடியா இருக்கட்டும், எதிரியுடைய தொல்லைகளா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே உங்களுக்கு வெற்றி. ஓகேங்களா?
அதை விட எல்லாத்துக்கும் மேல என்ன சொன்னாக்க, குறிப்பா நம்ம இந்த பலன்கள் எல்லாமே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எல்லாரும் யோசிக்கிறதுனாக்கா, நான் இந்த வேலை செய்யறேன், நான் பொண்ணு, நான் வந்து பையன், எனக்கு வயசாயிடுச்சு, நான் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த வேலை செய்யறேன், இந்த துறையில இருக்கேன், இப்படி எல்லாரும் யோசிக்கிறீங்க. அதெல்லாம் வேணாம். கன்னி ராசி கன்னி ராசி கூட எல்லா நட்சத்திரங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாகும். நீ எந்த வேலை செஞ்சாலும் சரி, எந்த துறைகள் இருந்தாலும் சரி, அதுல நீங்க தான் வெற்றியாளர், நீங்க தான் ராஜா. புரியுதுங்களா? குறிப்பா அரசியல் தலைவரா இருங்க, விளையாட்டு துறையில இருங்க, இல்ல கலைத்துறையில இருங்க, இல்ல தொழிலதிபர்களா இருங்க, மருத்துவர்களா இருங்க, ஆடிட்டரா இருங்க, வழக்கறிஞரா இருங்க, ஜட்ஜா இருங்க, யாரா வேணா இருங்க, என்ன வேணா செய்யுங்க. இல்ல கூலி வேலை செய்யறமானா குப்பை பெருக்கிறேன், உங்களுக்கு கூட அதிர்ஷ்டம் உண்டு. இந்த கஜகேசரி யோகம் உங்களையும் சிங்கம் மாதிரி நடை போட வைக்கும். அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? சோ இப்போ வரைக்கும் பார்த்தது கன்னி ராசிகளுக்கான பொது பலன்கள். இதுவே நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது, சந்தோஷமா நம்ம இருக்க போறோங்கிறத உணர்த்தியாச்சு. இன்னும் இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது யோகமான பலன்களை மட்டுமே கொடுக்க போகுது. உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்குது. வேலையில விரும்பி எடுத்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தொழிலை விரிவு செய்வீங்க, வெளியூருக்கு போவீங்க, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பா குரு பகவான் வந்து உங்க ராசியை பார்க்கறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடம், நெருக்கடி எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் உண்டாகுது, செல்வாக்கு உயருது. எடுத்த வேலையை எடுத்த மாதிரி செஞ்சு முடிச்சுப்பீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உதவியும் கிடைக்குது, ஆதரவும் கிடைக்குது. அதே குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளால பெருமை உண்டாகுது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு நல்ல தகவல் கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதுல இருக்கிற தகுதியான வரன் அமையும். பொது தேர்வை சந்திக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க விருப்பப்பட்ட கல்லூரியில விரும்பிய பாடத்தை படிக்கிறதுக்கான நிலை உருவாகி இருக்கு. சரிங்களா? ஒட்டு மொத்தமா எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு சாதகம் தான். அது வங்கியில நீங்க கேட்ட பணம் கைக்கு வரும். இடம் வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரியான விவகாரங்கள் லாபம் உண்டாகும். ஷேர் மார்க்கெட்ல ஆதாயம் உண்டுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, கன்னிராசி இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அனுதினமும் அகோர மூர்த்தியை வழிபாடு செய்ய பயம் விலகும், பதட்டம் விலகும், சந்தோஷம் குடிகொள்ளும், தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நன்மை மட்டும்தான். செல்வாக்கு உயரப்போகுது. உடல் நிலையில இருந்த பாதிப்பு விலகுது. தொழில இருந்த போட்டிகள் சரியாகுது. இழுபறியான கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. குறிப்பா குருவினால நீண்ட கால கனவுகள் இப்ப நனவாகுது. உங்களை விலகி சென்ற உறவுக்காரங்க கூட தேடி வருவாங்க. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல செல்வாக்கு உயருது. புதிய முயற்சிகள்ல செஞ்சீங்கன்னா கூட அதுல கூட வெற்றி உண்டு. புரியுதுங்களா? எந்த வேலை நீங்க செஞ்சா சரிங்க, அதுல வந்து வேகம் இருக்கும். எடுத்த வேலையை உடனே முடிச்சுப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குது. கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாமே உயர போகுது.
புரியுதுங்களா? குறிப்பா வரவு அதிகமாக போகுது. ரியல் எஸ்டேட் பண்றேன், விவசாயம் பண்றேன், எல்லா துறைகளிலுமே லாபம் கிடைக்க போகுது. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் விலகுது. வியாபாரிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. குடும்பத்திலுமே மகிழ்ச்சியான நிலை உண்டாகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க. பொது தேர்வுகள்ல நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். இதே வயதானவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை அப்படிங்கிறது மருத்துவ சிகிச்சைனால முழுசா குணமாக போகுது. அதே மாதிரி இழுபறியாக இருந்த வேலை இப்ப முடியும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகுது. ஒரு சிலரை வந்து புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த தொழிலும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் வடிவுடை அம்மனை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும், நலம் கூடும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே வேகமாகவும் செய்வீங்க, விவேகமாகவும் செஞ்சு முடிப்பீங்க. தொட்டது வெற்றி அடையணும், அதுக்கான வழியை மட்டும் தான் பார்க்குவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அதிர்ஷ்டம்தான். நினைச்சது நினைச்சபடி நடக்கும். மற்றவங்களால முடியாதுன்னு கைவிடப்பட்ட வேலையை கூட நீங்க முடிச்சு காட்டுவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். தொழில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. சொல்லப்போனாக்க இழுபறியாக இருந்த ஒப்பந்தங்கள் இப்ப கையெழுத்தாகும். வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வங்கிகள்ல நீங்க கேட்ட பணம் கிடைக்கும். சொல்லப்போனா இனி குருவுடைய பார்வையினால உங்களுடைய நிலையில உயர்வுதான். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில தொழில்ல முன்னேற்றமே இல்லாம பிரச்சனை நெருக்கடி எல்லாமே தான் இருந்திருக்கும். இனி அது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். முன்னேற்றம் உண்டு, வாழ்க்கையிலும் சரி தொழிலும் சரி. அதே மாதிரி திருமணம் ஆனவங்க குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல் அமையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஆண்களா இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு பெண்களாலையும், பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு ஆண்களாலும் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரியா நடந்துக்க போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டாகுது. ஒரு சில வந்து மேற்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள்லையும் வெற்றி உண்டு. அரசு பணிக்காக காத்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அது மாதிரி ஆல்ரெடி நான் அரசாங்க துறையில இருக்கேன் அப்படின்னா நீங்க விரும்பி எடுத்துக்க இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய பலம் கூடுதுங்க. வயதானவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க, அனுதினமும் கபாலீஸ்வரரை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு. சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது கன்னி ராசிகளுக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்துருக்குங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இதை தாண்டி இன்னும் ஒரு சில பரிகாரங்களும் சொல்றேன், அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசா பயன்படணும் இல்லையா? அதற்கான வழிபாடு தாங்க. அனுதினமும் கன்னிராசிக்காரங்க எல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்ரீ துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமைகள்ல துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கேற்றி அந்த கோயிலை வந்து அந்த கோயில் பிரகாரத்தை வந்து வலம் வரணும். இதனால துன்பம் விலகும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும், பெயர் புகழுக்கு குறைவே இருக்காது.
திரும்பவும் சொல்றேங்க, வருமானத்துல நல்ல உயர்வு இருக்க போகுது. சிறப்பான காலம், நீண்ட கால ஆசைகள் நிறைவேற போகுது. சொல்ல போனா கன்னி ராசிங்கிறவங்க அதிர்ஷ்டத்துடைய அடையாளமாகவே மாற போறீங்க. நல்லா இருக்க போறீங்க. ரொம்ப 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 நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை. அதே மாதிரி இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது இரண்டு தெய்வங்களால தான் நமக்கு இவ்வளவு அதிர்ஷ்டம் கிடைச்சிச்சு இல்லையா? குரு பகவானையும் சந்திர பகவானையும் நம்ம வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க தவறாம. அதே மாதிரி ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சந்திர பகவானை அணிகலனாக அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்ய இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு நிலைக்கும். வாழ்த்துக்கள். ஓம் நமக் சிவாய. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி.